அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையுடைய மாநில துணைத் தலைவர் முத்துக்குமரனார் பேசுகின்றேன். இங்கு வருகின்ற ரத்னா ஜுவல்லருடைய உரிமையாளர் எங்களுடைய மாவட்ட தலைவர் ரவிக்குமார், பிள்ளையார் கோயில் தர்மகர்த்தா கண்ணன், சுரேஷ், விருதாளர் சுரேஷ், சந்தோஷ், முனுசாமி, ரயில்வே பகிர் சங்கம், மக்கள் சட்ட சங்கம் ராமகிருஷ்ணன், தென்னவன், அருள்ஜோதி பொதுமக்கள் பேரவையுடைய பொதுச்செயலாளர் எல்லாரும் வந்திருக்கீங்க. நீங்க எல்லாம் எனக்கு நேரத்துல ஒரு தம்பி, ஐயா வாங்க வாங்க, எல்லாரும் சரி, வாங்க வாங்க வாங்க. ஒரு உங்க எல்லாருக்கும் ஒரு கவனத்தை கொண்டு வர நினைக்கிறேன். இந்த இதுல மூலியம் என்னன்னாக்கா, நம்ம வாழ்கின்ற பகுதியை சுத்தமா வச்சுக்கிறோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல ஆஸ்திலாம் போனா செலவு பண்ணதுக்கு பணம் கிடையாது. முதல்ல மனிதனை எல்லாம் மறைஞ்சிருச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு செய்தி படிச்ச சங்கர் கணேஷ், மிகப்பெரிய இசையமைப்பாளர், உடல்ல சரியில்லா படுத்த போது ஒரு நாளைக்கு 80,000 ரூபாய் செலவு. கிட்டத்தட்ட 4-5 மாசம் இருக்கிற சொத்தெல்லாம் வித்து காலி பண்ணியாச்சு. எம்ஜிஆருடைய காதுக்கு செய்தி போய் அவர் அந்த லட்ச பணத்தை அப்போலோ ஆபீஸ் திருப்பி சொல்லியிருந்தார். நான் அறிந்த செய்தி. அவர் பணம் கொடுத்து உதவி இருக்காரு. இன்னைக்கெல்லாம் மருத்துவமனைக்கு போனோம்னாக்கா பணம் எல்லாம் எதுவுமே பத்தாது. ஆகையினால உங்க இடத்தை சுத்தமா வச்சுங்க, சுகாதாரம் வச்சுங்க. நகராட்சியினுடைய மேற்கொள்ள சொல்றாங்க, எல்லாரும் குப்பையை வரும்போது அவங்க வீட்டு முன்னாடி வரும்போது கொடுத்துருங்க. இந்த இடத்துல தயவு செய்து காட்டுங்க, இந்த இடத்துல தயவு செய்து குப்பைகளை கொட்டாதீங்க. ஏன்னா ஒரு பாரதியோட சிலை இருக்கு. தயவு செய்து இந்த இடத்துல போர்டு வச்சாச்சு. நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட மகாகவி பாரதியார் சிலை அருகே அசுத்தப்படுத்தக்கூடாது, குப்பைகளை கொட்டக்கூடாது.
இப்படி வச்சு அந்த போர்டை எடுத்துடா. இந்த இடம் இதே மாதிரி என்னைக்குமே
அதனால மீறி இங்க குப்பையில கொட்டுவார் என்றால் அவர்களுக்கு நகராட்சி அம்மா சொல்லிட்டாங்க, கிட்டத்தட்ட 2000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் சொல்லி ஐயாவும் சொல்லியிருக்கிறாங்க. தயவு செய்து இந்த இடத்தை பூங்கா மாதிரி காந்தி இருக்கிற இடத்தை பாதுகாப்பு. இது உங்க ஊரு, நம்ம இருக்கிற இடம், நம்ம இடத்தை நம்ம தான் வந்து சுத்தப்படுத்திக்கணும். ஏன்னா பாரதியார் வந்து இங்க இருக்கிறார், உலகமெல்லாம் இருக்கலாம். ஆனா இந்த இடத்துல ஒரு அருமையான இடம்,
ஊர்ல தான் இருக்காரு.
வருங்காலங்களில் ஒரு பெரிய பொன்வழியில பூமி. அதனால யாரா எங்கேயுமே கிடையாது பாரதியார் சிலை.
ஆமா, எடுத்துக்க கூட பாருங்க.
அதனால இந்த பாரதியார் சிலைங்க, இதுக்கு பாரதியார் பணிக்குழுன்னு சொல்லி ஒரு 6 பேரை எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை வந்து நியமிச்சிருக்கு. அவங்க இந்த இடத்த வந்து பாதுகாக்கணும். டெய்லி வரும்போதெல்லாம் பார்க்கணும். குப்பை கொட்டுறாங்கன்னா எங்க கவனத்தை கொண்டு வாங்க சொல்றோம். அப்படின்னா மீண்டும் அவங்களுக்கு ஒரு அபராதம் போட சொல்லுவோம்.
கொஞ்சம் நவந்துங்க.
அந்த வகையில் பாரதியார் பணிக்குழு என்று ஆரம்பிச்சிருக்கோம். அந்த பணிக்குழுவில் பாலு என்கின்றவரை நண்பரை அறிவிக்கிறேன். எல்லாருமே கை தட்டலாம். பாலு. ரெண்டாவது எங்க பிள்ளையார் கோயில் தர்மகர்த்தா அபிநயா ஹோட்டல் கண்ணன், ஒருத்தர் கை தட்டுங்க. ரெண்டு. மூணாவது ரவிக்குமார், நம்முடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேருடைய மாவட்ட தலைவர். நாலாவது பாண்டுரங்கன், பக்கத்துல இருக்காரு, அவர் தான் தினந்தோறும் பார்க்கணும் இங்க. நாலாவது அவர் தான் வந்து பார்க்கணும். அஞ்சாவது நம்ம தென்னவன், பாராட்டு. நீ வேற யாரும் வழி இல்லை, கைத்தல் நீ என்ன கை தட்டியே ஆகணும். அவரு கிட்டத்தட்ட உட்காந்து சிலையெல்லாம் சுத்தம் பண்ணாரு, போனார், வந்தாரு. எல்லாம் அவர் மீது அவங்க எல்லாம் பாராட்டணும் நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். அடுத்து செல்வம். செல்வமும் ஒரு 6 பேரை தமிழ்நாடு வியாபார சங்க பேரனுடைய பாரதியார் பணிக்குழுவா நிர்ணயிச்சிருக்கிறோம். உங்களுடைய வேலை இந்த இடத்துல வந்து நீங்க வந்து இதெல்லாம் பார்த்துக்கணும். அப்படி மீறி உங்க இந்த இடத்துல குப்பை கொட்டா என் கவனத்தை கொண்டு வாங்க. அதுக்கு வந்து ஐயா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அதுக்குரிய அபராத தொகை விதிப்பாங்க. அதனால இந்த இடத்தை சுற்றி இருக்கிற இடத்தை எல்லாரும் பாதுகாத்துங்க. வீடு சந்தோஷத்துக்கு வீடு பக்கத்துல தான் இருக்கு சந்தோஷத்துக்கு. அதனால இதெல்லாம் பாதுகாத்துங்க. கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். அப்படியே விருதெல்லாம் வாங்க.